அப்பா அப்பா
ஏய், என்னப்பா?
அப்பா, கருப்பு பணத்தெல்லாம் மீட்டு நம்ம அக்கவுண்ட்ல போட்டாங்களாம்ப்பா.
ஏய், அப்படியாப்பா?
அப்பா, எனக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வேலை கிடைச்சிருச்சுப்பா.
ஏய், என்னப்பா சொல்ற? நிஜமாவா?
அப்பா.
டேய், எந்திரா. நீ பாக்குறது, கேக்குறது, நினைக்கிறது எல்லாமே கனவு தான்டா.
கனவா?
கனவு தான்டா.
இப்படி கட்டுக்கதைகளை இனியும் நீங்கள் நம்பப் போகிறீர்களா?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் ஊடகவியலாளர் Indra Kumar Theradi அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
நாடாளுமன்ற தேர்தல் பரபரப்பாக போயிட்டுருக்கு. தமிழகத்திலும் புதுச்சேரியிலும் இன்றைக்கு வேட்புமனு தாக்கல் செய்ய கடைசி நாள். எல்லாரும் வேட்புமனு தாக்கல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. annamalai அவர்கள் இன்றைக்கு வேட்புமனு தாக்கல் பண்ணிவிட்டு பத்திரிகையாளர்களை சந்திக்கிறாரு. சந்தித்து அவர் சொல்கிறாரு, கோணியம்மன் கோவிலில், கோவையுடைய காவல் தெய்வம் கோணியம்மன் கோவிலில் சாமி தரிசனம் பண்ணிவிட்டு நான் வேட்புமனு தாக்கல் பண்ணேன். கோயிலில் வேண்டும் போது பாஜக ஜெயிக்கணும் அப்படின்னு நான் வேண்டலை அப்படிங்கிறாரு. அதுக்கு உடனே டக்குன்னு வானதி சீனிவாசன் அவர்கள் ஒரு ரியாக்ஷன் கொடுக்குறாரு. சமீப நாட்களாகவே சமூக வலைதளங்களில் annamalai Vanathi அவங்களுடைய டெம்ப்ளேட் தான் மீம்ஸாக போயிட்டுருக்கு. இன்றைக்கும் அதே போல் டக்குன்னு வானதி சீனிவாசன் அவர்கள் ஒரு பார்வை பார்க்குறாங்க. உடனே annamalai சொல்கிறாரு, covai மக்கள் நன்றாக வாழ வேண்டும் தான் நான் வேண்டினேன் அப்படின்னு ஒரு கருத்து சொன்ன உடனே டக்குன்னு அவங்க சிரிக்கிறாங்க. annamalai அவர்கள் தொடர்ந்து சமூக வலைதளங்களில் அவர் என்ன கருத்து சொன்னாலும் அது ஒரு கிண்டலாக பார்க்கப்படுது இல்லை, ஒரு விமர்சனத்துக்குள்ளாகுது, இல்லைன்னா ஒரு கிண்டலாக பார்க்கப்படுது. இந்த மாதிரியான சூழலில் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
கிண்டலா பார்க்கப்படுதில்லை, அவர் கிண்டல் பண்ற மாதிரி நடந்துக்கிறாரு. கிண்டலுக்கு ஏற்ற இடமளிக்கும் வகையில் தான் அவர் செயல்படுகிறார். அதாவது ஒரு அரசியல் கட்சி தலைவர் மக்களை நோக்கி பேசும் பொழுது மக்களை ஈர்ப்பதற்காக, மக்களை வசீகரிப்பதற்காக கருத்துக்களை சொல்லி பிரச்சாரம் செய்வது, சாதனைகளை சொல்லி பிரச்சாரம் செய்வது, விமர்சனம் பண்ணி பிரச்சாரம் பண்றதுன்னு பல்வேறு உத்திகள் இருக்கு. அது எல்லாவற்றையும் பயன்படுத்தலாம். ஆனா ட்ரால் மெட்டீரியலாவே தன்னை வைத்துக் கொண்டு அந்த ட்ரால் மெட்டீரியலாவே பிரபலம் தேடுவதுன்றது பாஜகவுக்கு புதிது அல்ல. அதுதான் பாஜகவினுடைய நீண்ட கால டெம்ப்ளேட். எச் ராஜாவினுடைய டெம்ப்ளேட்டை தான் அப்படியே annamalai ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறாரு அப்படின்னு தான் புரிந்து கொள்ள. இதுல வானதி அவர்களுடைய ரியாக்ஷன், annamalai வந்து கோணியம்மன் கோயில்ல போய் சாமி கும்பிட்டுட்டு ஆஹ் வெளியே வந்து பேச வர்றாரு. வேட்புமனு தாக்கல் செய்யறதுக்கு முன்னாடி பேச வர்றாரு. பேச வர்றவர் என்ன சொல்றாரு, நான் வந்து ஜெயிக்கணுன்றதுக்காக வேண்டிக்கல, மக்கள் நல்லா இருக்கணும்ன்றதுக்காக, ஜெயிக்கணுன்றதுக்காக வேண்டிக்கல அப்படின்னு சொன்னோடனே வானதி சீனிவாசன் டக்குன்னு அப்படி பாக்குறாங்க, என்னடா சொல்லி என்ன சொல்ல போறாருன்னு தெரியலையே. ஏன்னா annamalai வந்து நான் ஜெயிக்கணுன்றதுக்காக வேண்டிக்கலன்னா அப்ப படக்குன்னு என்ன ரியாக்ஷன் வருது, அப்ப நீ வேற என்னதான் வேண்டிக்கிட்ட அப்படின்னு ஷாக்காது. covai மக்கள் நல்லா இருக்கணுன்றதுக்காக வேண்டிக்கிட்டேன், அப்ப ரெண்டும் ஒண்ணுதான் அப்படின்றதான் covai மக்கள் ரியாக்ஷன். நீ ஜெயிக்கலனாலே மக்கள் நல்லாதான் இருப்பாங்க அப்படின்றதான் அவருக்கு ரிசல்ட் வந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு அப்படின்றது வந்து ரொம்ப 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 குறைவுதான். கூடுதலா இவர் வந்து நான் ஜெயிச்சு கோவை மக்களை நல்லா வச்சிருக்க போறேன் அப்படின்னு ஒருவேளை ஒரு கருத்தை சொல்ல முற்படுறாருன்னு புரிந்து கொண்டாலும் கூட, அப்ப வானதி சீனிவாசன் ஜெயிச்சதுனால கோவை மக்கள் நல்லா இல்ல அப்படின்ற ஒரு அர்த்தமும் கூட அதோட சேர்ந்து வருது. வானதி ஷாக்காரதுக்கு காரணம் அதுதான். உங்க நீங்க எல்லாரும் வானதி சீனிவாசன் அவர்களுடைய சட்டமன்ற உறுப்பினரின் ஆளுமையின் கீழே வந்து நல்லா இருக்கீங்க, அதை இன்னும் சிறப்பா செய்யறதுக்காக நான் வந்திருக்கேன் அப்படின்னு பேசுறாருன்னா ஒரு பண்பட்ட அரசியல் தலைவருக்கான பக்குவம் இருக்கிறது அப்படின்னு எடுத்துக்கலாம். பக்கத்திலேயே சிட்டிங் எம்எல்ஏ வச்சுக்கிட்டு நீங்களா நல்லா இருக்கணுன்றதுக்காக வேண்டேன் அப்படின்னா இப்ப வானதி சீனிவாசன் வந்து மக்களுக்கு துரோகம் செய்து கொண்டிருக்கிறாரா? வானதி சீனிவாசன் மக்களுக்கு எதிராக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறாரா? வானதி சீனிவாசன் கோவையை பற்றி சட்டப்பேரவையில் பொய்யான தகவல்களை பகிர்ந்து கொண்டிருக்கிறாரான்ற கேள்வியை எல்லாம் அண்ணாமலையினுடைய வார்த்தைகளில் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு நெருக்கடியை annamalai இன்றைக்கு உருவாக்கி தந்திருக்கிறார். வானதி சீனிவாசனுக்கும் அண்ணாமலைக்கும் இருக்கக்கூடிய அந்த ஏழாம் பொருத்தம்னு சொல்லுவாங்க, அதனுடைய லிட்ரலான மீனிங் எனக்கு தெரியல. ஆனா பொதுவா பயன்பாட்டுல இருப்பது இவனுக்கும் இவனுக்கும் செட்டே ஆகாது அப்படின்ற மாதிரி, அல்லது இவனை இவன் காலவாரிட்டே இருப்பான் அப்படின்ற மாதிரி பயன்படுத்தும். வானதி சீனிவாசன் வந்து எப்போது annamalai குறித்தான டாபிக் வந்தாலும் அவர் ரொம்ப குஷி ஆயிடுறாரு. எல்லா ரியாக்ஷன்ஸ்லயும் பாருங்களேன், இதுல இல்ல இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அட்ரஸ் பண்ண எல்லா பிரஸ் மீட்லயும் பாருங்க, வானதியினுடைய ரியாக்ஷன் வந்து அல்டிமேட்டா இருக்கும். அண்ணாமலையை கோர்த்து விட்டுட்டு சிரிக்கிற சிரிப்பு மாதிரியே இருக்கும். இந்த ஒரு சின்ன பிள்ளைங்க ரியாக்ஷன் கூட நம்ம பார்த்திருப்போம். ஒரு பொண்ணு இங்கிலீஷ்ல பேசிட்டு இருக்கும், பின்னாடி இருந்து ஒரு பொண்ணு அப்படியே குரு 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 குருன்னு பார்க்கும். அந்த மாதிரிதான் வானதி சீனிவாசன், யார் சாமி நீ எங்க இருந்து வந்தன்ற மாதிரி. ஏன்னா கட்சியில முதல்ல பேசிக் வந்து Vanathi Srinivasan is the most senior person. ஆனா annamalai அப்படின்றவர் வந்து அப்படி அல்ல. அவர் திடீர்னு ஒரு இறக்குமதி பொருளாதான் வந்து சேர்றாரு. வந்து சேர்ந்த ஒரு வருஷத்துல கட்சி தலைவர் பதவி வந்துடுறாரு. ஒரு வருஷத்துல கட்சி தலைவர் ஆயிடுறாரு, டக்குன்னு கேண்டிடேட்டா போடுறாங்க. இப்ப அடுத்து வந்து முதலமைச்சர் வேட்பாளர்ன்ற அளவுக்கு அவருடைய துதிபாடிகள் வந்து பாடலை பாடிக்கொண்டிருக்கிறார்கள். இதெல்லாம் வந்து வானதி சீனிவாசனுக்கு பார்த்து விருப்பப்படாமல் உள்ளிட்டவர்களை வைத்துத்தான் வந்து கேண்டிடேட் லிஸ்ட் ஃபைனலைஸ் பண்ற வேலையே நடந்ததாக சொல்லப்படுகிறது. வானதி சீனிவாசனும் நிர்மலா சீதாராமனும் தான் அந்த குழுவுல முக்கியமான பங்காற்றினார்கள்னு சொல்லப்படுது. annamalai கேண்டிடேட்டா போட்டு பாத்திரலாம் அப்படின்ற அந்த முடிவே கூட வானதி சீனிவாசன் எடுத்த முடிவாக இருக்கலாம். ஏன்னா உன்னை டெஸ்ட் பண்ணி பாத்துருவோம், நான் வந்து வேலை பார்த்திருக்கேன், நின்றிருக்கேன், ஜெயிச்சிருக்கேன் அப்படின்னு வானதி ஒரு பக்கம், நீ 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 வேலையும் பார்க்கல, ஜெயிக்கவும் இல்லை, என்ன இதுல நீ தலைவர் பதவியில உட்கார்ந்துருக்கிறன்ற கோபம் வானதிக்கு இருக்கதானே செய்யும். அதைத்தான் அவர் வந்து சிரிப்பின் மூலமாகவும் தன்னுடைய ரியாக்ஷன்ஸின் மூலமாகவும் வெளிப்படுத்தி கொண்டிருக்கார். கூடுதலாக coimbatore நல்லா இருக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிறேன்னு சொல்றாரு இல்லையா, வேண்டிக்கிற இடத்துல நீங்க இல்ல. கடந்த பத்து வருஷமா ஆட்சி பொறுப்புல இருந்திருக்குது உங்களுடைய கட்சி. இந்த பத்து வருஷமா ஆட்சி பொறுப்புல இருந்த இந்த கட்சி நினைத்திருந்தால் coimbatore மக்கள் நன்றாக இருந்திருப்பார்கள். கோயம்புத்தூரினுடைய ஏற்றுமதியை உயர்த்த போகிறேன் அப்படின்னு modi வந்து பேசிட்டு போனாரு. அதற்கு அடுத்த மாதத்திலிருந்தே கோயம்புத்தூரின் ஏற்றுமதி சரிந்து விட்டது. கோயம்புத்தூரினுடைய உள்நாட்டு உற்பத்தி என்பது குறைந்து இருக்கிறது. டாலர் சிட்டி என்று புகழப்பட்ட சிட்டி அந்த coimbatore மாநகரம். ஆனால் இன்றைக்கு அந்த டாலர் சிட்டி வந்து பூரஸ்ட் ஆஃப் பூவர் சிட்டியாக மாறிக்கொண்டிருப்பதற்கு காரணம் பிரதமர் modi எடுத்த மோசடியான நடவடிக்கைகள். டிமானிட்டைசேஷனில் தொடங்குகிறது பிரச்சனை. டிமானிட்டைசேஷன்ல அடி வாங்குறாங்க, ஜிஎஸ்டியில அடி வாங்குறாங்க, கொரோனா பெருந்தொற்று காலத்துல அடி வாங்குறாங்க, எம்எஸ்எம்இக்களுக்கு ஒதுக்கப்படுகின்ற நிதியில் நடக்கக்கூடிய பிரச்சனைகள்ல அடி அடி வாங்குறாங்க, தொழில்துறை திட்டங்கள் தீட்டப்பட்டதுல அடி வாங்குறாங்க, பங்களாதேஷ்ல இருந்து இறக்குமதி செய்யக்கூடிய பொருட்களை அனுமதித்ததுல அடி வாங்குறாங்க. இப்படி எல்லா விதத்திலும் covai மற்றும் திருப்பூர் பகுதியைச் சேர்ந்த மக்கள் வந்து நேரடியாக உற்பத்தியில் ஈடுபட்டிருக்கின்ற முதலாளிகள், சிறு குறு முதலாளிகள், நடுத்தர முதலாளிகள், தொழிலாளிகள் அத்தனை பேரும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த பாதிப்புக்கு காரணமே
இல்லை, அதை தான் annamalai சொல்றாரு இல்லையா? இல்லை, நீங்கள் சொல்கிற குற்றச்சாட்டுலாம் annamalai சொல்கிறாரு. நான் ஒருவேளை வெற்றி பெற்றேன்னா டெல்லியோடு சண்டை பெற்று எல்லாத்தையுமே பெற்று தருவேன் தானே சொல்கிறாரு.
டெல்லியோட இவர் ஏன் சண்டை போடுறாரு? அப்ப modi இவ்வளவு நாள் செய்யலன்றதை ஒத்துக்கிறாரா? புதுசா இவர் போய் சண்டை போட்டு தான் வாங்கிட்டு வரணுமா? ஏன் modi க்கு தெரியாதா? திருப்பூருக்கு வந்து பேசிட்டு போனாரே, திருப்பூர் எப்படிப்பட்ட நகரம்ன்றது modi க்கு தெரியாதா? coimbatore எப்படிப்பட்ட நகரம் அப்படின்றது modi க்கு தெரியாதா? இந்தியா முழுக்க ஜி கே புக்ல எழுதி வச்சிருக்கிறானே, மான்செஸ்டர் ஆஃப் சவுத் இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு coimbatore ன்ற பேர் எழுதி வச்சிருக்கிறானே, அந்த மக்களினுடைய வாழ்வாதாரம், அந்த மக்களுடைய வளர்ச்சி எல்லாமே அங்க இருக்கக்கூடிய எம்எஸ்எம்இ சிறு குறு மற்றும் நடுத்தர நிறுவனங்களினுடைய வளர்ச்சியில் தான் அடங்கி இருக்கிறது அப்படின்றது modi க்கு தெரியாதா? இதெல்லாம் தெரியாம அவர் எப்படி பாலிசி மேக் பண்ணிட்டு இருந்தாரு? இப்ப எனக்கு புரியல. annamalai போய் தான் அதை சொல்லணும் அப்படின்னா இதுக்கு முன்னாடி இருந்தவங்க எல்லாம் என்ன செஞ்சிட்டு இருந்தாங்க அப்படின்ற அந்த கேள்வி வருகிறது. annamalai போன்ற எத்தனையோ பேரு coimbatore பகுதியிலிருந்தே, கரூர்ல இருந்து வந்திருக்கிறாரு, திருப்பூர்ல இருந்து வந்தவங்க இருக்கிறாங்க. சி பி ராதாகிருஷ்ணன் ஒருத்தர் வருஷா வருஷம் நிற்பாரு, நின்னு ரெண்டாவது தடவை வாங்குற அளவுக்கு ஓட்டு வாங்குவாரு. ஒரு தடவை ஜெயிச்சிருக்கிறாரு, மீதி தடவை எல்லாத்துலயும் பெருவாரியான வாக்குகளை அவர் பெற்றிருக்கிறார். அவர் இப்ப ஆளுநராக உட்கார்ந்திருக்கிறார். அவர் தான் இப்போது புதுவை மற்றும் தெலுங்கானாவினுடைய கூடுதல் ஆளுநராக பொறுப்பு வகித்துக் கொண்டிருக்கிறார். அவருக்கு தெரியாதா coimbatore உடைய மகிமை என்ன, அதனை அதனை வளர்ச்சி பாதையில் எப்படி கொண்டு போகணும்னு? அப்ப எதுவுமே செய்யலன்றதா அவர் ஒத்துக்கிறார். இவர் தானே சொல்றாரு, மக்களுக்கு நலத்திட்டங்களை செய்யணுன்றதுக்காக நாங்க ரொம்ப முயற்சி பண்றோம், மாநிலம் தடுக்குது, அதை தாண்டி நான் உங்களுக்கு கொண்டு வரேன்றாருல, தாண்டி எங்க கொண்டு வந்தீங்க coimbatore உக்கு, தாண்டி என்ன கொண்டு வந்தீங்க திருப்பூருக்கு அப்படின்ற கேள்வி எல்லாம் மக்கள் எழுப்பத்தானே செய்வாங்க. இதற்கெல்லாம் annamalai பதிலே கிடையாது. பதிலே இல்லாமல் வெறும் வாயால் விளம்பரம் அடித்துக் கொண்டிருக்கிறார்கள். நேற்றைக்கு கூட முதலமைச்சர் ஸ்டாலின் சொல்றாரு, வாயாலை வடை சுடுவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு. முத்ரா லோன் இதே coimbatore பகுதியில தான் நிர்மலா சீதாராமன் வந்து பேசிட்டு போனாரு, கோவிட் காலத்துக்கு பிறகு நாங்கள் எல்லாருக்கும் லோன் கொடுக்குறோம்னு. அப்போ ஒருத்தர் எந்திரிச்சு சொல்றாரு, மேடம் எனக்கு லோன் கொடுக்க மாட்டாங்கன்னு. உடனே இவங்க எதுவா இருந்தாலும் மேல வந்து சொல்லுங்க அப்படின்றாங்க. அவரு மேல போறாரு, எனக்கு லோன் கொடுக்க மாட்டாங்கன்றாரு. உடனே இவங்க என்ன சொல்றாங்க, சிபில் ஸ்கோர் கம்மியா இருக்குன்னு. அவன் சிபில் ஸ்கோர் நாசமா போனதுக்கும் நீதான காரணம். கோவிட் காலகட்டத்துல அவனுக்கு முறையான ஒதுக்கீடுகளை செஞ்சிருந்தா, அவனுக்கு முறையான தொழில் வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்திருந்தா, அது அவன் ஏன் நாசமா போயிருக்க போறான்? அவன் நாசமா போனதுக்கு காரணமே நீங்க தான். அதுக்கப்புறம் அந்த நாசமா போன காரணத்தையே சொல்லிட்டு மீண்டும் நாசமாக்கும் வேலையை தொடர்ந்து செய்து கொண்டிருப்பதுதான் இந்த modi அரசு. திருப்பூர் மக்களுக்கு ஒண்ணும் இல்ல, coimbatore ல போய் விசாரிச்சு பாருங்க, ஒரு டீ கடையில நின்று பக்கத்துல வரவர்கிட்ட கேட்டு பாருங்க என்னன்னா தொழில் எப்படி போகுதுன்னு. வாரத்துல ஏழு நாள் ஓடிக்கிட்டு இருந்த பட்டறைகள் பூரா இன்னைக்கு வாரத்துல அஞ்சு நாளா சுருங்கி இருக்கு. சனி ஞாயிறுன்னு எக்ஸ்ட்ரா ஷிஃப்ட் போட்டு ஓட்டிக்கிட்டு இருந்த கம்பெனிகளும் எக்ஸ்ட்ரா ஷிஃப்ட் போட்டு ஓட்டிக்கிட்டு இருந்த பட்டறைகளும் இப்போது வந்து இழுத்து மூடப்பட்டிருக்கின்றன. காரணம், அங்கிருந்து ஏற்றுமதியாகக்கூடிய பொருட்கள் குறைந்திருக்கிறது, ஏற்றுமதி மட்டுப்படுத்தப்பட்டிருக்கிறது அப்படின்ற காரணத்தை பார்க்க முடிகிறது. அதற்கு அப்படியே பேரலா சூரத்தை எடுத்து பாருங்க. சூரத்தினுடைய வளர்ச்சியும் கோயம்புத்தூரினுடைய வளர்ச்சியும் ஒரே மாதிரி இருக்குதா? சூரத் வரலாற்று காலம் தொட்டு முக்கியமான நகரமாக அது இருந்திருக்கிறது, அங்க வந்து உற்பத்தி நடந்திருக்கிறது அப்படின்றத பாக்குறோம். coimbatore சுதந்திரத்திற்கு சில காலம் முன்பாகத்தான் அந்த ஊர்ல வந்து பெரிய பெரிய தொழில்கள் எல்லாம் தொடங்கப்படுகிறது. அதற்கு பிறகு சுதந்திரத்துக்கு பிறகு அந்த பகுதி வந்து முழு கவனம் செலுத்தப்பட்டு வளர்த்தெடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த பகுதியினுடைய வளர்ச்சி இன்றைக்கு என்னவாக இருக்கிறது, சூரத்தினுடைய வளர்ச்சி என்னவாக இருக்கிறது, சூரத்தை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது கோயம்புத்தூருடைய வளர்ச்சி எந்த அளவுக்கு கட்டுப்படுத்தப்பட்டிருக்கிறது அப்படின்றதெல்லாம் கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய முதலாளிகளுக்கு நல்லா தெரியும். அதனாலதான் annamalai வந்து நான் வந்து கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன்னு டிராமா பண்றது. modi ட்ட போய் சொல்லுங்க, திருப்பூருக்கு இது தேவை, கோயம்புத்தூருக்கு இது தேவை, ஈரோட்டுக்கு இது தேவைன்னு சொல்லி கேட்டு திட்டங்களை வாங்கிட்டு வாங்க. ஏதாவது ஒரு சிறப்பு திட்டம் கோயம்புத்தூருக்காக அறிவிக்கப்பட்டிருக்கிறதா? ஏதாவது ஒரு சிறப்பு திட்டம் தமிழ்நாட்டினுடைய அறிவிக்கப்பட்டிருக்கிறதா? இல்ல. மாறா என்ன பண்றாங்க, அங்கிருக்கக்கூடிய கைத்தறி மற்றும் விசைத்தறிகள் மீது ஜிஎஸ்டி போடும் முடிவை கையில் எடுக்கிறார்கள், ஜிஎஸ்டி அதிகரிக்கும் முடிவை கையில் எடுக்கிறார்கள். அதை இங்கிருந்து பிடிஆர் தங்கம் தென்னரசுன்னு கடுமையாக தொடர்ந்து எதிர்த்ததன் விளைவாக அது கடைசியில் கைவிடப்பட்டது. உடனே என்ன சொல்றாங்க, நாங்க ஜிஎஸ்டி போடாம கைவிட்டோம் பாத்தீங்களா. ஏ, போடுற முடிவே நீ தான் எடுத்த, அதை கைவிட வச்சவன் தான் சாதனையை கிளைம் பண்ணுமே தவிர போடாம கைவிட்டுட்டு நீ சாதனையை கிளைம் பண்றதுக்கு அந்த இடத்துல உனக்கு வேலையே கிடையாதுன்றதெல்லாம் மக்களுக்கு நன்றாக தெரியும். அப்போ சிறு குறு தொழில், அதாவது கைத்தறி, விசைத்தறி, பெரிய பெரிய நூற்பாலைகள் அத்தனை பேரும் இவர்களால் பாதிப்படைந்திருக்கிறார்கள். அந்த பாதிப்பை சரி செய்வதற்கு modi அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. ரொம்ப நாளா எம்எஸ்எம்இல இருக்கக்கூடிய முக்கியமான கிளைம், ரா மெட்டீரியல்ஸை ப்ரொக்யூர் பண்ணி நியாய விலையில விற்பனை செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றிய அரசை நோக்கி கோரிக்கை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ரா மெட்டீரியல்ஸை ப்ரொக்யூர் பண்ற அளவுக்கு வலிமை பொருந்தியது ஒன்றிய அரசு தான். மாநில அரசால வந்து இரும்பு தாதுக்களை வந்து வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்து இங்க மற்றவர்களுக்கு விற்பனை செய்ய முடியாது. மாநில அரசால நிலக்கரி உள்ளிட்டவற்றையோ மாநில அரசால கச்சா பொருட்களையோ எடுத்துட்டு வந்து இங்க இறக்குமதி செய்து அதை வந்து இவர்களுக்கு நியாய விலையை விற்பனை செய்ய முடியாது. ஆனா ஒன்றிய அரசு மனது வைத்தால் பைலாட்ரல் அக்ரிமெண்ட்ஸ் மூலமா, மல்டிலாட்ரல் அக்ரிமெண்ட்ஸ் மூலமாக பல்வேறு நாடுகளிலிருந்து இங்கு வரக்கூடிய இறக்குமதியாக வேண்டிய பொருட்களை வந்து சரியான வகையில் இறக்குமதி செய்து இங்கிருந்து ஏற்றுமதியை மேம்படுத்தும் முயற்சிகளை எடுத்திருக்கலாம். ஆனால் அது எதையுமே செய்யாமல் அந்த பகுதியினுடைய வளர்ச்சி முற்று முழுதாக முடக்கப்பட்டிருக்கிறது. கூடுதலாக அங்கிருக்கக்கூடிய வடமாநில தொழிலாளர்களினுடைய நிலையை எடுத்து பாருங்க. நார்த்துல வேலை இல்லாம அவன் இங்க வேலை தேடி வர்றான். அப்போ நார்த்துல வேலை இல்லாம தான் அவன் இங்க வேலை தேடி வர்றான். அப்போ உன்னுடைய சொந்த மாநிலத்தில் அவனை நீ என்ன நிலைமையில வச்சிருக்கிற? உத்தரப்பிரதேசத்துல இருந்தும் பீகார்ல இருந்தும் ஆஹ் பல்வேறு பழங்குடியினர்களும் பல்வேறு பிற்படுத்தப்பட்ட மக்களும் குஜராத்ல இருந்து உத்தரப்பிரதேசத்துல இருந்து இங்க ஓடி வர்றாங்க வேலைக்கு. உத்தரப்பிரதேசத்துல bjp ஆட்சி தான் நடக்குது, அங்க ஏன் வேலை இல்லாம போச்சு? மீண்டும் bjp ஆட்சிக்கு வந்தால் உத்தரப்பிரதேசத்தின் நிலைக்கு இந்த coimbatore தள்ளப்படும், உத்தரப்பிரதேசத்தினுடைய நிலைக்கு திருப்பூர் தள்ளப்படும். மீண்டும் annamalai வந்து வேண்டிக் கொண்டது என்னவாக இருக்கும் அப்படின்னா, இது உத்தரப்பிரதேசமா மாறணும், உத்தரப்பிரதேசமா மாறினாதான் இந்த மக்கள் முட்டாளாவாங்க, இவங்கள்ட்ட ஓட்டு வாங்கி ஜெயிக்க முடியுன்றதுதான் அவருடைய கற்பனை.
இல்லை, நீங்கள் annamalai சொல்கிறது எல்லாம் கிண்டல் அடிக்கிறாங்க. ஆனால் அவர் சில இடங்களில் உணர்வுபூர்வமாக பேசுகிறார்ல. அதாவது சொல்கிறாரு, ரெண்டு தகர டப்பாவோட நான் கோயம்புத்தூரில் வந்து இறங்குனேன், வந்து காலேஜில் படித்தேன், இங்கே தான் நான் கல்யாணம் பண்ணேங்கிறாரு. மற்றவங்க மாதிரி எம்எல்ஏ கோட்டாவில் வரலங்கிறாரு. அந்த கோட்டா விஷயம் கூட இப்போ வந்து வார்த்தை போகிற மாதிரி போய்கிட்டு இருக்குது. இதெல்லாம் வந்து கொஞ்சம் உணர்வுபூர்வமாக annamalai பேசுகிறாருன்னு அந்த coimbatore மக்கள் நினைக்க மாட்டாங்களா?
உணர்வுபூர்வமா என்ன பேசினாரு? தகர டப்பா தூக்கிட்டு வந்தேன்னு சொன்னா அது உணர்வுபூர்வமானதா? தகர டப்பாவை தூக்கிட்டு வந்தவர் எழுபது ஏக்கர் நிலம் வந்து வச்சிருக்க, எழுபது ஏக்கருக்கு மேல அவருடைய டிக்ளேர்டு அசட்ல பூர்வீக சொத்துக்கள் சொல்லிட்டு பல ஏக்கர்களை பதிவு பண்ணியிருக்கிறாங்க. ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் வாங்குறதுக்கு வழி இல்லாம விவசாய கூலிகளாக வாழ்ந்து கொண்டிருக்கும் மக்கள் தகர டப்பான்னு சொன்னா பரவாயில்ல. எழுபது ஏக்கர் எண்பது ஏக்கர் பூர்வீக சொத்துக்கள் வைத்திருக்கக்கூடிய
இல்லை, எந்த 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 வித கோட்டாலையும் வரல, நான் சுயமாக நானாக வந்திருக்கிறேன் அப்படிங்கிறாரு.
இல்ல இது என்ன சுயம்பு என்ன கோட்டா அப்படின்றது புரியான்றாரு. அதுக்கப்புறம் அதை அதை திருப்பி எம்எல்ஏ கோட்டா அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு போறாரு. ஏன் இந்த பதற்றம்? கோட்டால வரல அப்படின்றத வெளிப்படையா சொல்லுங்க. எல்முருகனை பார்த்து சொல்றீங்களா நீ கோட்டால வந்தன்னு? தமிழிசையை பார்த்து சொல்றீங்களா நீ கோட்டால வந்த அப்படின்னு? வானதியை சொல்றீங்களா நீ கோட்டால வந்த அப்படின்ட்டு? என்ன கோட்டாவை சொல்ல வர்றாரு? தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் கோட்டா அப்படின்றது எப்படி புரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறது? ரிசர்வேஷன் தான் அதனுடைய பேசிக்ஸ். ரிசர்வேஷனை தான் இவங்க கோட்டா கோட்டா கோட்டான்னு சொல்லிட்டு மட்டம் தட்டும் வேலையில் ஈடுபட்டிருக்கிறார்கள். கல்வியில இந்தியா முழுக்க இடஒதுக்கீடு வந்த அந்த ஆண்டில் தான் annamalai வந்து ஐஐஎம் லக்னோல தேர்ந்தெடுக்கப்படுகிறது. கல்வியில அந்த இடஒதுக்கீடு வராமல் போயிருந்தால் annamalai அந்த லக்னோவுக்கு போயிருப்பாரா? ரெண்டாயிரத்தி ஆறுல அன்றைய காங்கிரஸ் அரசாங்கம் கொண்டு வந்தது தானே கல்வியில் இடஒதுக்கீடு அப்படின்ற அந்த அறிவிப்பு. அதற்கு ரெண்டாயிரத்தி ஆறுல தான் அகில இந்திய அளவுல ஐஐஎம், ஐஐடி, ஐஐஎஸ்சி, இன்னும் பல்வேறு உயர்கல்வி நிறுவனங்கள் எல்லாவற்றிலும் இடஒதுக்கீடு கொள்கை பின்பற்றப்படும் அப்படின்ற முடிவு எடுக்கப்படுகிறது. அந்த முடிவின் அடிப்படையில இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு நிறுத்தப்பட்டு அதற்கு பிறகு தேர்வு செய்யப்படுகிறார்கள். அதுலதான் annamalai வந்து உள்ள போறாரு. அப்ப நீங்க கோட்டாலதான் உள்ள போயிருக்கீங்க. அப்புறம் வந்து தமிழ்நாடு நான் வந்து எம்எல்ஏ கோட்டால வரல, எம்பி கோட்டால வரல அப்படின்னா என்னமோ தமிழிசை மேல இவருக்கு ஏதோ காண்டுன்னு நினைக்கிறேன். ஏன்னா தமிழிசை மேலதான் குற்றச்சாட்டு இருக்கிறது. அவர் வந்து அவங்க அப்பா வந்து அன்றைய முதலமைச்சரை போய் பார்த்து தமிழிசைக்காக சீட்டு பெற்றுக் கொடுத்தார் அப்படின்ற அந்த புகார் வந்து தமிழிசை பேரில் தான் எழுதப்பட்டிருக்கிறது, அன்புமணியின் பேரில் தான் அந்த புகார் எல்லாம் இருக்கிறது. அப்போ அவங்களதான் இவர் வந்து டார்கெட் பண்றாரா அப்படின்னு தெரியல. சீனியரா இருந்தாலும் நீ எம்எல்ஏ கோட்டா, சீனியரா இருந்தாலும் நீ வந்து வாரிசு கோட்டா, சீனியரா இருந்தாலும் நீ அந்த கோட்டா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள மட்டம் தட்டுறதுக்கா இதை பேசுறாரான்னு தெரியல. ரொம்ப அடிப்படையாக annamalai அவர்கள் மக்கள் மத்தியில பேசுறாரு அப்படிங்கும் பொழுது ரொம்ப பேசிக்கான சில விஷயங்கள் வந்து annamalaiக்கு புரிதல் இருக்கு. இப்போ கோட்டால வந்த கோட்டால வரல யார் கேட்டா இப்போ உங்களை நீங்க எப்படி வந்தீங்க, நீங்க எப்படி வந்தீங்கன்றது எல்லாருக்கும் தெரியும். ஒரே ஒரு வருஷத்துல கட்சியில சேர்றாரு, கட்சியில சேர்ந்துட்டு ஒரே வருஷத்துல கட்சி தலைவரா ப்ரமோட் ஆகுறாரு. அதுக்கடுத்து இம்மீடியட்டா கண்டெஸ்ட் பண்றதுக்கு வாய்ப்பு கிடைக்குது, மறுபடியும் இம்மீடியட்டா எம்பி எலெக்ஷன்ல கண்டெஸ்ட் பண்றதுக்கு வாய்ப்பு கிடைக்கிறது. இப்போ உடனே அடுத்த முதலமைச்சர் வேட்பாளர்ன்றாங்க. யாரு கோட்டால நீங்க வந்தீங்க? எம்பி கோட்டால வந்தீங்களா? எம்எல்ஏ கோட்டால எம்பி கோட்டால வந்திருக்கிறாரு, மோடின்ற எம்பி கோட்டால வந்திருக்கிறாரு, அமித்ஷான்ற எம்பி கோட்டால வந்திருக்கிறாரு. அவங்க மனசு வைக்காம இவர் எப்படிங்க ஒரே வருஷத்துல தலைவராக முடியும்? மூணு வருஷம் மினிமம் கட்சியில இருந்திருக்கணும்னு அவங்க பைலா சொல்லுது. அந்த பைலாவே பைபாஸ் பண்ணி இவரை தலைவராக்கி கொண்டு வந்திருக்கிறாங்க. அப்ப இதுக்கு பேர் என்ன? இதுக்கு பேர் என்ன குறுக்கு வழி? இந்த குறுக்கு வழிக்கு காரணம் யாரு? எந்த குறுக்கு வழி இந்த குறுக்கு வழியை ஏற்படுத்தி கொடுத்தது அப்படின்றதுக்கெல்லாம் annamalai வெளிப்படையாக பேசுறதுக்கு தயாரா? வானதி சீனிவாசன் அவர் கட்சியில கஷ்டப்பட்டு வேலை பார்த்துருக்கிறாரு. ஏபிவிபியில மாணவர் அமைப்புல தொடங்கி கல்லூரியில ஏபிவிபியில தொடங்கி அதற்கு பிறகு வந்து சங் பரிவார அமைப்புகள் பாஜக இணைந்து தொடர்ந்து அவர் மேல, அதனால அவருடைய கருத்தியல் நான் சரின்னு சொல்லல. ஆனா கட்சிக்குள்ள வேலை பார்த்து இருக்கிறாரு. அவர் இந்த இடத்துக்கு வர்றதுக்கு எடுத்துக்கிட்ட காலகட்டமும் annamalai இந்த இடத்துக்கு வர்றதுக்கு எடுத்துக்கிட்ட காலகட்டமும் என்னவாக இருக்கிறது? annamalai எப்படி இந்த வேகமான வளர்ச்சியை அடைந்தார் அப்படின்றதுக்கு பின்னாடி பிஜேபியினுடைய தலைமையும் நாக்பூரினுடைய தலைமையும் ஆசீர்வாதம் பண்ணாமல் அண்ணாமலையால் இந்த இடத்திற்கு வந்து சேர்ந்திருக்க முடியுமா? annamalai கோட்டாவை பற்றி பேசும் பொழுது அது ரிசர்வேஷன் தான் என்று புரிந்து கொண்டாலும் கூட அந்த ரிசர்வேஷன் இல்லாமல் annamalai ஐபிஎஸ் அதிகாரியாக தேர்வு பெற்றிருக்க முடியுமா? பட்டியல் வெளிப்படையாக இருக்கிறது. ரெண்டாயிரத்தி பத்து I A S I P S appointment candidates list போட்டு பாருங்க, முதல் லிங்க் பிடிஎஃப் வரும். அந்த பிடிஎஃப் ஓபன் பண்ணீங்கன்னா annamalai அப்படின்னு போட்டு பாத்தீங்க அப்படின்னா அவருடைய ரோல் நம்பர் ஆறாயிரத்தி முன்னூத்தி சொச்சம், அவருடைய ரேங்க் இருநூத்தி நாற்பத்தி நாலுன்னு நினைக்கிறேன். O dot B dot C அப்படின்னு போட்டிருக்கு அவருடைய அலாட்மெண்ட். உங்களுடைய அலாட்மெண்ட்டே ஓபிசி கோட்டாவில் தான் அலாட்மெண்ட் வாங்கிட்டு வந்துட்டு நான் கோட்டால வரல, அதுக்கப்புறம் அதை வந்து ஐயோ தப்பா புரிஞ்சுக்கிடுவாங்களேன்றதுக்காக நான் எம்எல்ஏ கோட்டால வரல. எம்எல்ஏ கோட்டால யாரு வந்தாங்க? நீங்க தான் நீட்டு கொண்டு வந்து எம்எல்ஏ கோட்டாவெல்லாம் ஒழிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி கிளைம் பண்ணக்கூடியவர் இப்ப எதுக்கு திரும்ப திரும்ப M L A quota, M P quota, Nagpur quota அப்படின்னு பேசிட்டு இருக்கீங்க? காலங்காலமாக நாக்பூர் கோட்டகையில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய பிஜேபியில் இருந்து கொண்டு கோட்டாவை பற்றி பேசுவதற்கு இவர்களுக்கு எந்த விதமான அருகதையும் கிடையாது, எந்த விதமான தகுதியும் கிடையாது. மக்களை மலினப்படுத்தக்கூடிய செயலைத்தான் செய்து கொண்டிருக்கிறார்கள் இவர்கள்.
ஒருபுறம் பாஜகவில் இப்போ ஒடிசாவில் பிஜு ஜனதா கூட்டணியில் இல்லை, தனிச்சு நிற்க போகிறோன்னு சொல்கிறாங்க. சிக்கிமில் கூட Sikkimkrantikarimorcha அவங்களும் நாங்கள் தனியாக நிற்க போகிறோம், பாஜகவோட கூட்டணி இல்லைங்கிறாங்க. பஞ்சாபில் அகாலித்தளமும் நாங்கள் பாஜகவோட இல்லை, ஏன்னா பாஜக மீது மக்களுக்கு ஒரு வெறுப்பு இருக்குது அப்படின்னு ஒரு புறம் இந்த கட்சிகள் அமைப்புகள் எல்லாமே ஒதுங்குறாங்க. மற்றொரு புறத்தில் இப்போ கர்நாடகாவில் பார்த்தீங்கன்னா ஜனார்த்தன ரெட்டி ஏற்கனவே சிபிஐயில் அந்த சுரங்க வழக்கில் அதில் வந்து கைதாகி சிறைக்கு சென்று திரும்ப இப்போ சரத்குமார் மாதிரியே மோடியின் நல்லாட்சி வேணும்னு கட்சியோடு இணைஞ்சிருக்கிறாரு பாஜகவில். ஒரு புறம் ஜனநாயக அமைப்புகள் பாஜக விட்டு விலகுறாங்க, இன்னொரு புறம் கிரிமினல் குற்ற வழக்கில் கைது பண்ணவங்க பாஜகவில் போய் சேர்றாங்க. இதெல்லாம் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
பாஜகவில் இருந்த பல கேண்டிடேட்ஸ் பின்வாங்கி இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட அறிவிக்கப்பட்டதுல இருந்து பதினோரு கேண்டிடேட்ஸ் இது வரைக்கும் பின்வாங்கி இருக்கிறாங்க.
உத்தரப்பிரதேசத்துல பல பேர் பின்வாங்கியிருக்காங்க. குஜராத்ல modi யினுடைய சொந்த தொகுதி, modi வந்து அந்த தொகுதியை காலி பண்ணிட்டு இங்க போயிடுறாரு, வாரணாசிக்கு போயிடுறாரு. அவருடைய தொகுதியில வந்து ஒரு பெண் வேட்பாளர் போட்டிடுறாங்க. அவங்களுக்கு இப்ப வயசு அறுபத்தி ரெண்டுன்னு நினைக்கிறேன். அஞ்சு லட்சம் வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெற்ற அந்த வேட்பாளர் வந்து நான் நான் போட்டியிடலை அப்படின்னு சொல்லிட்டு அந்த போட்டியிலிருந்து பின்வாங்கி வெளியேறுகிறார்கள். பாஜகவுக்கு உள்ள இருக்கிறவனுக்கு தெரிஞ்சிருக்கு இவனுக்கு மீண்டும் ஆட்சிக்கு வந்தாங்கன்னா என்ன நடக்கும்னு. மீண்டும் ஆட்சிக்கு வந்தா என்ன நடக்குமோ அதன் மீது பிரியப்பட்டவர்கள் யாரா இருக்கிறாங்கன்னு பார்த்தோம்னா கிரிமினல் குற்றவாளிகளாக இருக்கிறார்கள். அந்த கிரிமினல் குற்றவாளிகளுக்கு இப்போது bjp வந்து தொடர்ந்து கதவு திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டுல ஆருத்ரா நிறுவனமா இருக்கட்டும், அங்க ஜனார்த்தன ரெட்டியா இருக்கட்டும், எல்லோருக்கும் உள்ளுக்குள் கதவு திறந்து அனைவருக்கும் உள்ளே இடமளிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்றதன் அடிப்படையிலேயே மக்கள் தெளிவாக புரிந்து கொள்ள முடியும் இந்த bjp யாருக்காக கட்சி நடத்தி கொண்டிருக்கிறது, யாருக்காக ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறது அப்படின்னு. அமித்ஷாவை எடுத்துக்கங்க, அவருக்கு பின்னாடி எத்தனை வழக்குகள் வரிசைகிட்டு நிற்கின்றன. ஒரு பெண் ஒருவரை வந்து ஒட்டு கேட்ட வழக்கிலிருந்து பல வழக்குகள், ஹரேன் பாண்டியாவினுடைய மரணம், அதை தொடர்ந்து அவரை கொலை செய்த ஷராபுதீன் ஷேக்கினுடைய மரணம், ஷராபுதீன் ஷேக்கின் கூட இருந்தவர்களுடைய மரணம், ஷராபுதீன் ஷேக் வழக்கை விசாரித்துக் கொண்டிருந்த நீதிபதி லோயாவினுடைய மரணம், நீதிபதி லோயாவுடன் தொடர்பில் இருந்தவர்களுடைய மரணம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய கலவரக்காரர்கள், ஒரு பெரிய வந்து ஒரு பகிரங்கமான பின்னணி வந்து அவருக்கு பின்னாடி இருக்கிறது அப்படின்றதெல்லாம் யாரும் மறந்து விடவில்லை. இதுல எல்லாத்துலயும் இவர் வந்து குற்றவாளியாக நிரூபிக்கப்பட்டு விட்டாரா? இல்ல. ஆனா மக்களுக்கு புரியும் இதெல்லாம் எதர் எதன் பின்னணியில் நடக்குது அப்படின்றது மக்களுக்கு தெரியாம இல்ல. modi அவர்களுக்கு பின்னால் கிரிமினல் கேசஸ் இல்லையா? modi அவர்கள் தான் வந்து குஜராத்தினுடைய பல்வேறு அந்த இஸ்லாமியர்களுக்கு எதிராக நடந்த அந்த கொடுமைகளுக்கெல்லாம் காரணமாக இருந்தது modi அரசு தான். அவர்கள் தான் வந்து போலீஸுக்கு ஃப்ரீ ஹேண்ட் கொடுத்தாங்க, ஹிந்துத்துவவாதிகளுக்கு ஃப்ரீ ஹேண்ட் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு பிபிசி டாக்குமெண்ட்ரி அம்பலப்படுத்தி இருக்கிறது. பிபிசி டாக்குமெண்ட்ரியை பார்த்து உங்களுக்கு பயம் இல்லை அப்படின்னா எதற்காக பிபிசி டாக்குமெண்ட்ரியை பேன் பண்றீங்க? அப்ப முழுக்க இப்ப பதினோரு பேர் பில்கிஸ் பானுவை வந்து பாலியல் வன்கொடுமை செய்து சித்திரவதை செய்து அவருடைய குடும்பத்தையே நாசம் செய்த பதினோரு பேரை வந்து சிறையிலிருந்து விடுதலை செய்யும் முடிவை குஜராத் bjp எடுக்கிறது. அதை தொடர்ந்து அவங்கள பிடிச்சி ஜெயில போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்தா அந்த தீர்ப்புக்கு பிறகு ஐயோ அவங்கள கண்டுபிடிக்க முடியல மயிலாடு அப்படின்றாங்க. இந்த லட்சணத்தில் இவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள் நாட்டை. குற்றவாளிகளுக்காகவே உருவாக்கப்பட்ட ஒரு கட்சி bjp, குற்றவாளிகளுக்காகவே இயங்கி கொண்டிருக்கக்கூடிய ஒரு கட்சியாக bjp இருந்து கொண்டிருக்கிறது. இதுதான் களத்துல யதார்த்தம். இப்ப பிஜு ஜனதா தளம், பிஜு ஜனதா தளத்தை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து இந்தியாவின் எடப்பாடி பழனிசாமி, தமிழ்நாட்டின் எடப்பாடி பழனிசாமி நமக்கு தெரியும். அவர் இந்தியாவின் எடப்பாடி பழனிசாமி. அவர் எப்படின்னா யார் ஒன்றியத்தில் ஆட்சிக்கு வந்தாலும் அவர்களுக்கு நெருக்கமாக இருந்து கொள்வது, அதன் மூலமாக நலத்திட்டங்களை செய்வதா அப்படிலாம் கிடையாது. தொடர்ந்து அதிகாரத்தில் பயிர் பகிர்வை செய்து கொள்வது என்ற அடிப்படையில் மட்டுமே இயங்கி கொண்டிருக்கக்கூடிய ஒரு நபர். எந்த கொள்கை அடிப்படையிலான முடிவையும் அவர் தெளிவாக எடுக்க மாட்டார்ன்றது அவருடைய பிராண்டிங்கு. bjp யோடு தொடர்ந்து பத்து ஆண்டுகளாக அவர் உறவில் இருந்திருக்கிறார். அந்த உறவை தொடர்ந்து இப்போது bjp அவரை கபலீகரம் செய்ய நினைத்து கட்சியை இணைத்துக் கொள்ளுங்கள், bjp யோடு கூட்டணி வைத்துக் கொள்ளுங்கள்னு நிர்பந்தம் கொடுக்குது. கடைசியில இப்ப அவரும் கழட்டி விட்டு போறாரு.
இந்தியா தமிழ்நாட்டின் எடப்பாடி பழனிசாமி மட்டும் இவரை கலட்டி விடல, bjp கலட்டி விடல. இந்தியாவின் எடப்பாடி பழனிசாமி பிஜு ஜனதா தளத்தை சேர்ந்த naveenpatnaik முதற்கொண்டு கழட்டி விட்டிருக்கிறாரு. நார்த் ஈஸ்ட்ல என்ன நிலவரம்? நார்த் ஈஸ்ட்ல வந்து மேகாலயா, மணிப்பூர், திரிபுரா, இங்க எல்லாம் இருக்கக்கூடிய தொகுதிகள்ல திராணி இருந்தா, தெம்பு இருந்தா ஆட்சியில் இருக்கக்கூடிய bjp அங்க போய் கேண்டிடேட்டை போட்டு நின்று இருக்கணும். ஆனா மாறாக நாங்க பின்வாங்கிக்கிறோம், இண்டிஜினஸ் பீப்புள் நிக்கட்டும், லோக்கல் பார்ட்டிஸ் நிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு லோக்கல் பார்ட்டிஸ் மீது அவ்வளவு பாசத்தை கொட்டுகிறார்கள். ஏன்? நேர்ல நின்னா வந்து மக்கள் வந்து விரட்டி விரட்டி அடிப்பார்கள். ஏற்கனவே நடைபெற்ற மாநில அளவிலான தேர்தல்கள்ல bjp நார்த் ஈஸ்டுக்குள்ள modi பிரச்சாரத்துக்கு வந்தா நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க bjp சேர்ந்த உறுப்பினர்களே. அப்ப இந்த பழி மொத்தமும் மணிப்பூரில் நடந்த கலவரத்தினுடைய மொத்த ரத்தக்கரையும் modi யின் பத்து லட்ச ரூபா சூட்டுல படிஞ்சிருக்கு. அந்த பத்து லட்ச ரூபா ரத்தக்கரை படிந்த சூட்டோடு modi வந்தால் இங்க வேலைக்கு ஆவாது, ஓட்டு தேராதுன்னு பயந்துதான் எம்எல்ஏ எலெக்ஷன்லயே உள்ள விடாம அவரை தடுத்து நிறுத்தினாங்க. இப்ப எம்பி எலெக்ஷன்ல ரைட்டு உள்ள போனோம்னா கலவரம் கன்ஃபார்ம், உள்ள போக கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ராட்டஜி பண்ணி இப்ப கூட்டணி கட்சிகளை நிறுத்தி வைக்கிறாங்க. அதிலிருந்தும் இப்போது பல கட்சிகள் வெளியேற தொடங்கி இருக்கிறார்கள். சிக்கிம்ல இருந்து வெளியேறாங்க, பஞ்சாப்ல இருந்து வெளியேறாங்க, கூட்டணி பேச்சுவார்த்தை ஒத்து வரல. இது எல்லாம் bjp யினுடைய பின்னடைவை உணர்த்துகிறது. ஆனால் ஊடகங்களின் மூலமாக bjp தான் பிரதானமாக வெற்றி பெறப் போகின்ற கட்சி அப்படின்னு ஆஹ் ஊடகத்துல இருந்துகிட்டு ஊடகத்தை பத்தியே பேசுறாங்க அப்படின்னு கூட சிலர் கேள்வி எழுப்பலாம். தேசிய அளவிலான ஊடகங்களை வந்து அச்சுறுத்தி மிரட்டி அடிபணிய வைத்து அவர்களை வந்து கார்பரேட்டுகளின் மூலமாக விலைக்கு வாங்கி கொண்டு அவர்களை எப்படியாவது தனக்கு சாதகமான கருவியாக பயன்படுத்த வேண்டும் அப்படின்னு நானூறு நானூறு நானூறுன்ற நம்பரை போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. என்ன நானூறு? ஏற்க நீங்க கேண்டிடேட் போடுறது, இப்ப ஜெயலலிதா தமிழ்நாட்டுல சொல்லுவாங்க இருநூத்தி முப்பத்தி நாலும் ஜெயிப்பேன் அப்படின்னு. இருநூத்தி முப்பத்தி நாலுக்கும் அவர் சிங்கிள் ஸ்ட்ரெச்ல கேண்டிடேட் போடுவாரு. நானூறு சீட்டு ஜெயிக்க போற ஒருத்தனுக்கு நானூறு நானூறு பேரை தேர்ந்தெடுக்கிறது அவ்வளவு கஷ்டமா? ஏற்கனவே எல்லாம் தான் முடிவு பண்ணி வச்சிருக்கீங்களே, போட்டு விட வேண்டியதான லிஸ்ட. அப்ப அப்படி போட முடியல. களத்தில் நிலவரம் அப்படி இல்லை. போலியான கருத்து கணிப்புகளின் மூலமாக, போலியான பிம்ப கட்டமைப்புகளின் மூலமாகத்தான் bjp இப்போதும் சர்வைவ் ஆகி கொண்டிருக்கிறது. நிஜத்தில் bjp க்கு செல்வாக்கு இருந்திருந்தால் கூட்டணி கட்சிகள் கடைசி நேரத்தில் கைவிட்டு விட்டு ஓட மாட்டார்கள். கூட்டணி கட்சிகளை விட்டுவிட்டு bjp குற்றவாளிகளை கட்சியில் சேர்த்துக் கொள்ளாது. கூட்டணி கட்சிகளை நிறுத்திவிட்டு bjp போட்டியிலிருந்து ஒதுங்கிக் கொள்ளும் முடிவை எடுத்திருக்காது. நீங்க தான் நாடு முழுக்க இந்துத்துவ கொள்கை வெற்றி பெற்று விட்டதுன்னு அறிவிச்சிட்டீங்களே, போய் நில்லுங்க மணிப்பூர்ல, போய் நில்லுங்க திரிபுரால, போய் நில்லுங்க சிக்கிம்ல, போய் நில்லுங்க அசாம்ல, ஏன் நிக்க மாட்டீங்க? அப்ப பயம் இருக்கிறது. அந்த பயம் தோல்வி பயம். அந்த தோல்வி பயத்தால் bjp இப்போது நடுக்கத்தில் இருக்கிறது. சிரோன்மணி அகாலி தளத்திலிருந்து பிஜு ஜனதா தளம் வரைக்கும் எல்லோரும் இப்போது போட்டு பார்க்க தொடங்கி இருக்கிறார்கள். பேச்சுவார்த்தையை முறித்துக் கொள்ள தொடங்கி இருக்கிறார்கள். இந்த முறிகின்ற பேச்சுவார்த்தை தான் நாளைக்கு இந்தியாவின் ஜனநாயகத்தை கட்டமைக்க போவதாக மாறப்போகிறது. bjp தொடர்ந்து இப்ப arvindkejriwal அரெஸ்ட் பண்றாங்க, அதை பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள் கூட்டணி கட்சிகள். arvindkejriwal இன்னைக்கு அரெஸ்ட் பண்றாங்க. தமிழ்நாட்டுல வந்து கூடவே இருந்த எடப்பாடி பழனிசாமிக்கு கீழே இருந்த முன்னாள் மருத்துவத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கர் மீது ரெய்டு நடத்துகிறார்கள். கூடவே இருந்த sivsena வுக்கு இவங்க என்ன செஞ்சிருக்கிறாங்க, கூடவே இருந்த ஓ பன்னீர்செல்வத்துக்கு இவங்க என்ன செஞ்சிருக்கிறாங்க, கூடவே இருந்த ஆஹ் ஏக்நாத் சிண்டேவுக்கும் அஜித் பவாருக்கும் என்ன செஞ்சிருக்கிறாங்க அப்படின்றதெல்லாம் கூட்டணி கட்சிகள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இந்த நேரத்தை விட்டால் இவர்கள் இவர்கள் நம்ம கட்சியை தின்றுவாங்கன்ற பயம் இருக்கும். ஏன் இதை வந்து எலெக்ஷன் டேட் அறிவிக்கிறதுக்கு முன்னாடி செய்யாம பின்னாடி செய்யறாங்கன்னா, எலெக்ஷன் டேட் அறிவிப்பதற்கு முன்னாடி செய்திருந்தால் தேர்தல் ஆணையத்தின் மூலமாக கட்சியை முடக்கும் நடவடிக்கைகள் ஈடுபட்டிருப்பாங்க, ஈடு ரெய்டை ரொம்ப பட்டவர்த்தனமா நடத்த தொடங்கி இருப்பாங்க. அப்ப கூட்டணி கட்சிகள் வெயிட் பண்ணி கல்லை தூக்கி போட்டிருக்கிறாங்க. இப்ப அந்த கல்லு பாறாங்கல்லாக bjp தலையில் விழுந்திருக்கு.
ஜூன் நாலு வரைக்கும் பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கிறது அப்படிங்கிறத. நிறைய தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி.